Praise Lord. Jesus in Me Ministry சார்பாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நூறு நாள் விடுதலை யுத்த ஜெபத்தில் ஆண்டவர் இந்த நாளில் உங்களோடு பேசுகிற வார்த்தை ரோமர் ரெண்டாம் அதிகாரம் முன்னாவது வசனம். ஆகையால் மற்றவர்களை குற்றவாளியாக தீர்க்கிறவனோ நீ யாரானாலும் சரி, போக்கு சொல்ல உனக்கு இடமில்லை. நீ குற்ற குற்றமாக தீர்க்கிறவைகளை எவைகளோ அவைகளை நீயே செய்கிறபடியால் நீ மற்றவர்களை குறித்து சொல்லுகிற தீர்ப்பினாலே உன்னைத்தானே குற்றவாளியாக தீர்க்கிறாய். ஆமெனுக்கு பிரியமான தேவசனமே, நாம் பிறரை குறித்து நம்ம குற்றம் சொல்லும் பொழுது ஆண்டவர் ப ஆண்டவர் நம்மளை சொல்றாரு பாருங்க, நீங்க யாரா வேணா இருந்தாலும் சரி, ஆனா அதே குற்றத்தை நீங்களே செய்யும் பொழுது அப்ப அது நம்ம நம்ம மேல இருக்கிற முதல்ல தப்பிதங்களை நம்ம வச்சு திருத்திக் கொள்ளணும். மற்றவர்களை குற்றவாளியாக தீர்க்கிறதுக்கு முன்பதாக நாம் நாம் முதல்ல சரியா இருக்கிறோமா அப்படின்றத பார்க்கணும். ஒருவனும் நீதிமான் அல்ல. எல்லாருமே சில குற்றங்களை செய்கிறோம், சில மீறுதல்கள் செய்கிறோம், சில காரியங்கள்லாம் பொதுவாக ஒரு விசுவாசியாக இருந்து பார்த்தோன்னா அநேக தவறுகள் உண்டு. ஆனால் ஒவ்வொரு நாளும் நம்மை சுத்திகரிக்கும்படியாக நம்ம தேவ வா வேத வாக்கியங்களின்படி நம்மளை சீர்படுத்திக் கொள்கிறோம். ஆவியானவர் அதுக்கு நமக்கு உதவி செய்கிறார். இந்த நாளில் அநேகரை நாம் குற்றப்படுத்தி இருந்தோம் என்று சொன்னால் அது நம்மளுடைய ஆசீர்வாதத்துக்கு தடையா இருக்கும். நம்முடைய வாழ்க்கை ஒரே தரித்திரத்திலையும் சாபத்திலையும் கடன்லையுமே இப்படியே இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்ல போனா முக்கியமான காரணமே மற்றவர்களை குறித்து நம்ம குறை சொல்றது. அவங்க இப்படி பண்ணாங்க, இவங்க இப்படி பண்ணாங்க, இது அப்படி நடந்தது, அது அப்படின்னா வாழ்க்கையில எந்த முன்னேற்றமே இல்லாம நம்ம தரித்திரத்துல மாத்திரம்தான் இருப்போம். இது எங்க தொடங்குதுன்னு சொன்னா ஆதி ஆகமத்துல ஆதாம் கிட்ட கேட்டாங்க. ஆதாம் கிட்ட ஆண்டவர் கேட்டாரு, நான் சாப்பிடாதன்னு சொன்ன கனியை நீ புசிச்சியான்னு கேட்டப்ப ஏவாள சொன்னாரு, நீர் தந்த இந்த ஸ்திரீ தான் எனக்கு கொடுத்தா அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அவளை கேட்டா அவ சர்ப்பத்தை சொன்னான். அப்போ சர்ப்பத்தினால வஞ்சிக்கப்பட்ட அந்த குற்றம் சாட்டுகிற ஒரு பழக்கம் இன்னைக்கு வரைக்கும் எல்லார் மேலேயும் அப்படியே ஜென்ம சுபாவமா நமக்குள்ள இருந்து வருகிறது. இன்றைக்கு அதை நம்ம விட்ட அடியோடு அகற்றும்படியா நம்ம ஜெபிக்க போறோம். ஜெபிக்கிற மாத்திரம் இல்லை, நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கையில அதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ண போறோம். கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும், ஆனா நம்ம நடைமுறை வாழ்க்கையில பழக்கப்படுத்திட்டோம்னா அதை விட்டு நம்ம ஈஸியா வெளியே வந்துடலாம். பிசாசின் தந்திரமான சூழ்ச்சிகளிலிருந்து விடுதலையாக நமக்கு உதவி செய்வதற்காகவே ஆவியானவர் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார். ஆவியானவரோட உதவி கேளுங்க. நிச்சயமா அப்படிப்பட்ட சூழ்நிலை வரும்போது கூட நீங்க உங்க வாயை வந்து மூடிக்கொள்வதற்கு அவர் உதவி செய்வார். ஆமென். நாம் ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நல்ல வேலையை நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஆண்டவரே, குறை கூறுகிறது, பிறரை ஆண்டவரே குற்றம் சாட்டுகிறது, இந்த பழக்கங்க எங்களை விட்டு மாறி போகட்டும்ப்பா. ஆண்டவரே, நாங்கள் முதலாவது எங்களை நாங்கள் சுத்திகரித்துக் கொள்ளும்படியாக ஆண்டவரே எங்க மேல இருக்க குற்றம் குறைகளை ஆண்டவரே நாங்கள் செய்யாம ஆண்டவரே முதலாவது எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் சீர்படுத்திக் கொள்ள கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே, பிறரை குறித்து குறை சொல்லலைன்னா ஆண்டவரே பிறருக்கெல்லாம் தூக்கமே வர மாட்டேங்குது ஆண்டவரே. ஒரு சில பேருக்கு இயேசுவின் நாமத்தினால் அப்படிப்பட்ட குற்றம் சாட்டுகிற ஆவிகளை இயேசுவின் நாமத்தினால் அவர்கிட்ட களைப்பிடும்படியா நான் செபிக்கிறேன்ப்பா. இதை கேட்கிற ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே கர்த்தர் ஆண்டவரே அப்பா அவங்களை மறுரூபப்படுத்த முடியாது செபிக்கிறோம். அப்படிப்பட்ட குணங்களையும் ஆண்டவரே அப்படிப்பட்ட சுபாவங்களையும் இயேசுவின் நாமத்தினால ஜென்ம சுபாவங்கள் அடியோடு வேரோடு பட்டு போகத்தக்கதாய் இயேசுவின் நாமத்தினால கட்டளை கொடுக்கிறேன்ப்பா. ஆவியானவரே, நீர் முற்றிலுமா ஆளுகை செய்த அந்த குணத்தை ஆண்டவரே, ஜென்ம சுபாவத்தை ஆண்டவரே அது அவர்களை விட்டு எடுத்து போட முடியாது நான் செபிக்கிறேன். பிசாசு வைத்திருக்கிற தந்திரமான சூழ்ச்சிகளை இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே கடிந்து கட்டி அப்புறப்படுத்தி செபிக்கிறேன்ப்பா. ஆண்டவரே, இதை கேட்கிற ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் ஆண்டவரே குறை சொல்லுகிற ஆவி, ஆண்டவரே குற்றம் சாட்டுகிற ஆவி அவர்களை விட்டு நீங்கி போகட்டும் ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினால. ஆண்டவரே பரிசுத்த ஆவியோட ஆளுகை முற்றிலுமாய் ஆளுகை செய்யட்டும்பா. ஆண்டவரே குற்றமே செய்திருந்தாலும் அவர்களுக்காண்டி மன்றாடி செபிக்க ஒரு மன்றாட்டின் ஆவியானவர் மன்றாட்டின் ஆவியை கொடுக்க முடியாது செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் அதை பக்குவமா சொல்லி அவருக்கு புரிய வைத்து மறுபடியும் அதை அவர்கள் செய்யாதபடிக்கு ஆண்டவரே ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு அதை விட்டு விடுறதற்கு கற்றுக் கொடுக்க ஜனங்களுக்கு போதி தரலுங்க ஆண்டவரே. ஆவியானவரே, உம்மால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. பிதா ம குமாரன் மகிமைப்படும்படியாக ஆண்டவரே உம்முடைய நாமத்தினால கேட்கிறேன்ப்பா. ஆண்டவரே நீர் காரியங்களை வாய்க்க செய்வீராக. பிதாவே நீர் இந்த காரியங்களை ஆயத்தப்படுத்தி கொடுக்கறதுக்காக நன்றி செலுத்துறோம்ப்பா. போகிறவர்களையும் பாதுகாத்துக் கொள்ளுங்க, பலப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.